எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ ஆபத்தாக இருக்கிறது. இதை வந்து இரண்டாவது ஏணிப்படி பார்த்துடுங்க. என்ன தான் பண்ணுறாங்கன்னே தெரில கோயில் நிர்வாகம். எவ்வளோ ஆபத்தான நிலைமையில் இருக்கிறது பாருங்க. அந்த பெண்மணி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்க பாருங்கள். எவ்வளோ ஆபத்தாக இருக்குது பாருங்க. சிறுவர்களும் எப்படி ஏறி இறங்குறாங்க. எவ்வளோ கஷ்டமான நிலையில் இருக்கிறது. ஆபத்து நிறைய பேருக்கு கீழே விழுந்து அடிபட்டிருக்கு. இதில் கோயில் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா? நான் அந்த திண்டு பக்கத்தில் தான் இருக்குது இந்த படி. அடுத்த படி வந்து மூவர் சமாதி பக்கத்தில் நான் இருக்குது பார்த்தீங்களா? இது அதை விட மோசமாக இருக்கும். என்ன பாருங்க, நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு தெரில. இந்த பதிவை நான் போட்டு விட்றேன். உடனடியாக சரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். மூவர் சமாதி பக்கத்தில் உள்ளது, அதுக்கு அடுத்தது இந்த ரெண்டும் தான்.